வணக்கம் Maruthu உறவுகளே, நீங்கள் கொடுக்கும் ஆதரவிற்கு நன்றி. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் மற்றும் லைக்கும் எங்களுக்கு மேலும் ஊக்கப்படுத்தி பல புதிய செய்திகளை கொடுக்க உறுதுணையாக இருக்கும். எனவே நாங்கள் போடும் வீடியோவிற்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து ஊக்கப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். நமது வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் பார்க்கும்போதுதான் உங்களுக்கு முழு தகவலும் தெரிய வரும். எனவே நாங்கள் போடும் வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். வாருங்கள், இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். தமிழ்நாட்டு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சுமார் 10 மாதம் காலம் உள்ள நிலையில் தற்பொழுதே தமிழகத்தில் தேர்தல் களம் சூடு பறக்க தொடங்கிவிட்டது என்றே கூறலாம். தமிழகத்தில் திரு ஸ்டாலின், திரு எடப்பாடி பழனிசாமி, திரு விஜய், திரு சீமான் என்று முதல்வர் வேட்பாளர்களுக்கான போட்டியில் நால்வர் உள்ளனர். ஆனால் இதில் பிரதான போட்டியாளராக உள்ளது தற்போது வரை திரு ஸ்டாலின் மற்றும் திரு எடப்பாடி என இருவர் மட்டுமே. காரணம், விஜய் அவர்கள் கட்சி ஒரு அன்டெஸ்டட் கட்சி என்ற நிலையில்தான் உள்ளது. சீமான் அவர்கள் கட்சியான நாம் தமிழரோ 8% வரை வாக்கு வைத்துள்ள கட்சி. ஆனால் தேர்தலில் வெற்றி பெற குறைந்த பட்சம் 40% வரை ஓட்டு வாங்கும் கட்சியே வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க முடியும். அந்த வகையில் திமுக, அதிமுகவை தவிர மற்ற இரு கட்சிகளும் போட்டியில் இல்லை. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இயங்கும் திமுக தற்போது ஆட்சி அதிகாரத்தில் உள்ளது. அதனால் அரசு அதிகாரிகளை தேர்தல் வேலைகளுக்கு பயன்படுத்தி வருகிறது. இது தவறான செயல் என்று எதிர்க்கட்சிகள் உட்பட பலரும் கண்டனம் தெரிவித்து விட்டனர். ஆனால் திமுக அரசு இதை கண்டு கொள்வதாக இல்லை. திமுகவும் பல தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் சொல்லும் வேலையை செய்து வருகிறது. திமுக ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் பொது மக்களிடம் OTP மூலம் உறுப்பினர் சேர்க்கை நடத்தியும் வந்தது. அது சட்டத்திற்கு எதிரான என்று கூறி அதிமுக சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. அதற்கு நீதிமன்றமும் இது தனி மனித சுதந்திரத்திற்கு எதிரானது என்று கூறி இடைக்கால தடையும் விதித்து உள்ளது.
திராவிட முன்னேற்ற கழகம் பொதுமக்களிடம் வாக்காளர் சேர்ப்பு என்ற பெயரில் OTP கேட்பதற்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள்.
கடந்த 4.5 ஆண்டு கால திமுக ஆட்சியில் மக்களுக்கு சொல்லிக் கொள்ளும் படி உருப்படியான எந்தவித திட்டமும் செயல்படுத்தப்படவில்லை என்று கூறலாம். விசைத்தறி தொழிலாளர் குறைகளை சரி செய்ய முடியாமல் கைவிட்டு விட்டது திமுக அரசு. இதனால் அந்த மக்கள் வறுமையின் காரணமாக தங்களது கிட்னி விற்று வாழ்க்கை நடத்தியது செய்திகளில் பெரும் விவாத பொருளாகி உள்ளது. மக்களுக்காக எதுவுமே செய்யாமல் இருந்து வருகிறது திரு ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு. தேர்தல் வருவதால் வியூக வகுப்பாளர்கள் கூறியபடி முகாம் எல்லாம் நடத்தி வருகிறது அரசு.
இந்த நிலையில்தான் திரு எடப்பாடி அவர்கள் மீண்டும் ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற நோக்கில் மக்களை சந்திக்க சென்று விட்டார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பிரச்சாரம் மூலம் அதுக்கு மக்கள் மத்தியில் அபரிமிதமான வரவேற்பும் உள்ளது. அதனால் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் மக்கள் நலன் மேல் அக்கறை கொண்டு ஆளும் கட்சியை கேள்வி கேட்காமல் எடப்பாடி அவர்கள் மீது வன்மமான பொய் பிரச்சாரம் செய்து வருகிறது. எந்த ஒரு கட்சியும் மக்கள் மேல் அக்கறை கொண்டு செயல்பட வேண்டும். ஆனால் திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் தங்கள் சொந்த நலனில் மட்டுமே அக்கறை கொண்டு செயல்படுகிறது என்றே நமக்கு எண்ண தோன்றுகிறது. திரு எடப்பாடி அவர்கள் பிரச்சாரத்தில் அங்கு உள்ள மக்களை சந்தித்தும் அவர்களின் குறைகளை கேட்டும் வருகிறார். தற்போது கும்பகோணம் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அதில் விவசாயமும் நெசவும் தழைக்கும் திருவிடைமருதூர் போகும் வழியில் பாட்டுக்கு புகழ் பெற்ற திருபுவனத்தில் நெசவுத் தொழிலாளர்களை சந்தித்து பிரச்சினைகள் குறித்து கைத்தறி நெசவாளரிடம் கேட்டறிந்தார். அது குறித்து தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள எடப்பாடி அவர்கள் ஸ்டாலினும் அவரின் அமைச்சர்களும் 4 ஆண்டுகளாக கட்டமைத்த போலி பிம்பங்கள் எதையுமே இந்த மக்கள் நம்பவில்லை என்றும் இது simply Waste ஆன ஸ்டாலின் மாடல் அரசை தூக்கி எறிய தயாராகிவிட்டனர் என்றும் பதிவு செய்துள்ளார். உண்மையை கூற வேண்டுமெனில் இந்த ஆட்சியில் மக்களுக்கு சொல்லிக் கொள்ளும்படி ஒரு திட்டமும் இல்லை, வெற்றி விளம்பரத்தை தவிர. ஒருவேளை மீண்டும் திமுக ஆட்சி அமைக்குமானால் திரு உதயநிதி அவர்கள்தான் முதலமைச்சராக பொறுப்பு வகிக்கும் நிலை வரலாம். திரு ஸ்டாலின் அவர்கள் உடல்நிலையை கருத்தில் கொண்டு அந்த முடிவு எடுக்கப்படலாம். அதாவது தாத்தா, மகன், பின் பேரன் இன்று இவர்களை விட்டால் தமிழகத்தை ஆட்சி செய்ய ஆட்களே இல்லாது போல ஒரு போலியான பிம்பம் கட்டமைக்கப்பட்டும் வருகிறது. இது வேதனையான விடயம். திரு எடப்பாடி அவர்கள் ஒரு பிரச்சார கூட்டத்தில் பேசும்போது வாரிசு அரசியல், மன்னராட்சி ஒழிய மக்கள் தெளிவாக இருப்பதாகவும் கூறியுள்ளார். மக்கள் ஓட்டு போடும் முன் சிந்தித்தால் அவர் கூறியது உண்மையும் ஆகும். காரணம், மன்னராட்சியில்தான் வழி வழியே வரும் வாரிசுகள் மட்டுமே அதிகாரத்தில் அமர முடியும், தகுதிகள் இல்லை என்றாலும். நன்றி உறவுகளே, மீண்டும் வேறு ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.